அதே மாதிரி பாதி பள்ளிவாசல்ல பாதி பள்ளிவாசல் தெரிஞ்சுட்டாங்க. இப்ப ஒரு பாதி பள்ளிவாசல் மதுகு பள்ளிவாசல் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாங்கு சொல்றதுக்கு மோதிரார் நிப்பாரு. பாங்குனா என்ன? ஹதீஸ்ல இருக்கு. பாங்குனா என்ன? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி லா இலாஹ இல்லான்னு முடிக்கிறது பாங்கு. அப்ப அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு பாங்கு ரசூலுல்லாஹ் காலத்துல ஆரம்பிச்சாங்க. அதை பிலாலு கற்றுக் கொடுத்தாங்க, அபு மஹதுரா கற்றுக் கொடுத்தாங்க, அப்துல்லா இப்னு உம்மு மக்தும் கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் சொன்ன பாங்கு என்ன? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொன்னாங்க. கடைசியா லாய் அஷ்ஹது அல்லா இலாஹ ஹய்யா அலஸ் ஸலா எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு லா இலாஹ இல்லான்னு முடிச்சிடும். இதான பாங்கு. இதுக்கு மேல ஒண்ணும் பாங்குல கிடையாது. எந்த ஹதீஸ்ல எடுத்தாலும் இவ்வளவுதான் பாங்கு. இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டா, பாங்கு சொன்ன மோதினார் நின்று கொண்டு இன்னல்லாஹு மலாயிகத்து சொல் பாங்கு சொல்றா, பாங்கு சொல்லதானே உன்னை போட்டாங்க. பாங்குல இன்னல்லாஹு மலாயிகத்துன்னு ஏதாவது இருக்குதா? இன்னல்லாஹு மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் ஒரு அரை மணி நேரத்துக்கு படிச்சுப்புட்டு அப்புறம் என்ன செய்யறாரு? அல்லாஹ் அக்பருங்கிறார். அப்ப இதெல்லாம் சேர்ந்து பாங்காவுதுல, இதெல்லாம் சேர்ந்து பாங்குங்கிறடா. இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? பாங்குன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்ததை நீ சொல்லுவியா? அப்ப கற்றுக் கொடுக்காதெல்லாம் சேர்த்துக்கிட்டு சொல்லுவியா? அப்ப நீ மதகப மார்க்கத்துல உள்ளதா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு மோதினார் இருந்தாங்கல்ல ரசூலுல்லாஹ் இடத்துல, இந்த இந்த வாசகத்தை பிலால் சொன்னாரா? இந்த வாசகத்தை அபு மஹதுரா சொன்னாரா? இந்த வாசகத்தை வந்து அப்துல்லா இப்னு உம்மு மக்தும் சொன்னாரா? மூன்று பேருக்கு பாங்கு பாங்கு சொன்னதாக அந்த ஹதீஸ்ல தொடர்புடையவர்கள் மூணு பேர் வர்றாங்கல்ல, அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாங்கெல்லாம் இப்படித்தானே இருக்குது. அல்லாஹ் அக்பர் தானே ஆரம்பிக்குது. நீ எதுக்கு இன்னல்லாஹ் மலாயிகத்துன்னு கேட்டா அவன் என்ன செய்யறான்? நாங்க என்ன பாட்டா படிச்சோம், இன்னல்லாஹ் மலாயிகத்து குர்ஆன் ஆயத்தானே வாசிச்சோங்கிறான். கேட்டா பதில் என்ன? இதுக்கு ஆதாரம் சொல்றான்னு கேட்டா குர்ஆன்ல இருந்து காட்டு, இல்ல ஹதீஸ்ல இருந்து காட்டுன்னு. என்ன செய்யறான்னு கேட்டா இன்னல்லாஹ் மலாயிகத்துன்னு நாங்க சொன்னோமே அது ஒரு குர்ஆன் வசனம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது சொன்னோம், அது ஒரு ஸலவாத்து. அப்ப ஸலவாத்து சொல்லுவது குர்ஆன் ஓதுன தப்பா அப்படிங்கிறான். ஸலவாத்தும் தப்பு இல்ல, குர்ஆனும் தப்பு இல்ல. இதை இப்படிதான் செய்யணும்னு காட்டி இருக்கும் பொழுது அதுல சேர்க்கிற தப்பு. வழங்குதா? பிரியாணி ஆக்குறீங்க, பிரியாணி சமைக்கும் பொழுது ஒருத்தன் என்ன செய்யறான்? ரெண்டு கிலோ சீனியை கொண்டா உள்ள கொட்டுறான். சீனி தப்பா? சீனி கெடுதியா கேட்க முடியுமா? பிரியாணியில என்ன சீனியை கொட்டுற? பிரியாணி பிரியாணியை கூட அது தப்புலாம் கிடையாது, சீனி நல்லதுதான், அதுல போட வேண்டியதானே போடணும். இதான் போடணும்னு ஃபார்முலா இருக்கும் போது நீ போய் சீனியை கொட்டி என்ன செய்யறான்? ஏன்டா சீனியை கொட்டின? சீனி நிவசமா? சீனி கெடுதியா? இதுக்கு வித்தியாசம் இருக்கா? சீனி கெடுதி இல்ல, அங்க போட்டது கெடுதிதான். நீ எப்ப பிரியாணில கொண்டு சீனியை கொட்டினியோ நீ ஒரு கிறுக்கு பையன் அர்த்தம். அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கா இல்லையா? அப்ப நீ கேட்கிற மாதிரி நான் கேட்கிறேன். இப்ப ஒருத்தன் பாங்க சொல்ல போகும்போது என்ன செய்யறான்? யாசீன் உல் குர்ஆனில் ஹக்கீம் என்ன கிழமை நல் முடிச்சு யாசீன் பூரா ஓதிவிட்டு பாங்க சொல்றான். ஒத்துக்குருவியா?
வக்தே முடிஞ்சு போயிடும். இதை சொல்லி முடிச்சுட்டு பாங்கு சொல்றதுக்குள்ள லோகர் வக்தே போயிடும். அப்ப பாங்கு சொல்வதற்கு அப்ப கேட்கறான், யாசின் தானே ஓதுனேன், குர்ஆனை தானே ஓதுனேன், தப்பாண்ட ஒத்துக்குருவியா? அப்ப தப்பு தப்பு இல்லைங்கிற எதை வச்சு பார்க்கணும்? இதை இப்படித்தான் செய்யணும்னு ஒரு ஃபார்முலா இருந்தால் அந்த ஃபார்முலாவை மாத்தினால் தப்பு தான். நல்லதை கொண்டு மாத்தினாலும் தப்பு தான், கெட்டதை கொண்டு மாத்தினாலும் தப்பு தான். அந்த ஃபார்முலா ரசூலுல்லாஹ் வந்து பாங்குக்கு ஒரு ஃபார்முலா சொல்லிவிட்டார்கள். இப்ப நான் சொல்றேன், இப்ப அதுக்கு தொழுகையில தக்பீர் கட்டு என்ன செய்யறான் ஒருத்தர் ருக்குல நின்று கண்டு ருக்குல என்ன செய்யணும்? சுப்ஹான ரப்பில் அலீம் ஓதணும்ல. ஒருத்தன் என்ன செய்யறான்னு கேட்டா ருக்குல இருந்து அலிஃபுல் ஆமீம் தாலிகலுக்கு தாபுல் அரபிங்கிறான் ருக்குல. ஏன்டா அப்படி செய்யற? குர்ஆன் ஒரு தப்பா, பக்கரா ஒரு தப்பா? இது ஒத்துக்கிறீங்களா நீங்க? பக்கரா தப்பு இல்ல, அங்க ஓதுனது தப்பு. அதை போய் ருக்குல ஓதுனீங்களா அது தப்பு, ருக்குல போய் யாசின் அது தப்பு, பக்கரா தப்பு இல்ல. அப்ப என்ன சிந்திக்கணும்? அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு ஒன்றை ஒரு ஃபார்முலாவை காட்டி விட்டார்கள் என்று சொன்னால் அது நல்லது என்கிற வகையில் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, சேர்க்கக்கூடாது. இன்றைக்கு முக்காவாசி பாதி பள்ளி வாசல்கள்ல இப்படித்தான் பாங்கு சொல்லப்படுது. நேரடியாக பாங்கு வர வேண்டியதானே? அப்ப நேரடியாக பாங்கு சொல்லாமல் அவர்கள் அதுக்கு மேல எல்லாம் இழுத்து கொண்டு போற காட்சியெல்லாம் பார்க்க.